வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை எச்சரிக்கை. 2025 டிசம்பர் 13 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை எச்சரிக்கை. இந்த வானிலை எச்சரிக்கைக்கு முன்பு சில நினைவூட்டும் தகவலை உங்களுக்கு வழங்குகிறேன். தற்பொழுது இலங்கை மக்கள் கடுமையான உலகம் பார்த்திராதுன்னு தான் சொல்லணும். இந்த உலகத்தில் எந்த நாடும் சந்தித்திராத, இப்ப ஜமைக்கால கூட புயல் அடிச்சிச்சு, ஓரளவு மீண்டு வரக்கூடிய பொருளாதாரம் கொண்ட நாடுகள்லாம் நிறைய இருக்கிறது. ஆனால் பல்வேறு பொருளாதார பிரச்சனைகளாலும் போராலும் மிகவும் பாதிக்கப்பட்டு மிகவும் கஷ்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாட்டிற்கு உலக பேரழிவு என்றுதான் சொல்லணும். இதை ஒரு மின்கம்பம் வரைக்கும் மூழ்கும் அளவிற்கு, மின்கம்பத்திலேயே எல்லாமே எல்லா குப்பைகளும் இருக்கு. அப்போ மின்கம்பத்தின் மேல குப்பைகள் இருக்குன்னா மின்கம்பம் எல்லாம் தண்ணிக்குள்ள இருந்திருக்கு. நான் ஏற்கனவே இதை அப்படியே எச்சரித்திருந்தேன். உங்களுக்கு என்ன சொல்லியிருந்தேன்? நீங்கள் மேடு என்று நினைக்கலாம், அதை நீங்கள் மேடு என்று நினைத்துக் கொள்ளாதீர், அந்த இடமும் மூழ்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மழைக்கு அனுப்பலாம் என்று நான் நினைக்கிறேன். இதெல்லாம் எப்ப சொன்னேன்? மன்னார் வளைகுடாவில் காற்று சுழற்சி உருவானப்ப சொன்னேன். மன்னார் வளைகுடாவில் ஒரு காற்று சுழற்சியும் இலங்கைக்கு கிழக்கு புறம் ஒரு காற்று சுழற்சியும் இருந்தப்போ ரெண்டும் இலங்கைக்கு தெற்கு புறமா ஒன்றிணைந்து இலங்கைக்கு தென்கிழக்கு புறமா ஒன்றிணைந்து தீவிரமடைந்து இலங்கையின் தென்கிழக்கு வழியாக கல்முனைக்கு தெற்கே ஹம்மந்தோட்டா கல்முனை இடைப்பட்ட பகுதி வழியாக நுழையும். இது இலங்கையோட மத்திய பகுதி வழியாக யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு காங்கேசன் துறை வரை வந்து மிக மெல்ல நகரும். 4 நாளைக்கு விடாத மழைப்பிடிப்பை கொடுக்கும். தயவு செய்து இது வரலாறு காணாத இழப்பை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் பிறந்தது முதல் இப்படிதான் நான் சொல்லியிருந்தேன். இல்ல, திறந்த மனதோட நான் எப்பொழுதுமே மக்களை அச்சுறுத்த மாட்டேன். அச்சுறுத்தலால் எனக்கு அச்சப்படுத்தக்கூடாது என்று நான் இருப்பேன். அச்சப்படுத்தாமல் இந்த நேரத்தில் இருக்க முடியாது. அச்சப்படுத்தினாலும் அவர்கள் பாதிப்பை உணர்ந்து அவர்கள் தப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் அப்படியே தெல்ல தெளிவா ஒரே வார்த்தை, அவசர நிலை பிரகடனம் செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். எப்போ உங்களுக்கு எல்லாம் மழையெல்லாம் தொடங்குறதுக்கு முன்னாடி, அந்த புயல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடி, கடல்ல காற்று சுழற்சியா இருக்கிறது அப்பயே இப்படியும் நடக்கலாம்னு காற்று சுழற்சியே உருவாகாததுக்கு முன்னாடிங்க. அது மாதிரி உருவாகிறது அப்ப இல்ல, காற்று சுழற்சியே உருவாகல. இப்படியும் நடக்கலாம். இந்த இடத்துல கடல் நீரோட்டம் அதிகமாக இருக்கு, இந்த இடத்துல கடல் வெப்பம் அதிகமாக இருக்கு, இப்படியும் நடக்கலாம்னு அவசர அறிக்கை பதிவு பண்ணேன். சென்னியார் புயல் இங்க வராது, இலங்கை கிட்ட தான் நிகழ்வு உருவாகும், இலங்கை கிட்ட தான் காற்று சுழற்சி உருவாகும், இதுதான் புயலா மாறும், இதுதான் தமிழ்நாடு வரும், இலங்கை ஊடாக வரும், தெற்கிலிருந்து வடக்காக கடந்து வரும், எல்லாம் சொன்னோம், நிறைய சொன்னோம். அப்படியே சொன்னோம். இலங்கைக்கு அவசர நிலை பிரகடனம் செய்ய வேண்டி வரும்னு சொன்னேன். எனக்கு தெரியுமா உங்களுடைய பாதிப்பு எப்படின்னு? அவ்வளவு என் மனத்திரையில காட்டியது. நீங்கள் மலைக்கு சென்றால் மலை சரியும்னா 2000 இடத்துல நிலச்சரிவு, 2000 இடத்துல நிலச்சரிவுன்னு சாதாரண சரிவு இல்லை, மலை பாதையே சரிஞ்சு போச்சு. இனிமேல் தான் மலைக்கே பாதை போடணும், மலையை இனிமேல் தான் சைடில் வெட்டணும், சைடில் பாதை போடணும். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல லட்சம் கோடி செலவாகும் போல தெரிகிறது. அவ்வளவு இக்கட்டான சுலைக்கும் மேல 1500 பேர் உயிரிழந்திருக்கிறீங்க இது வரைக்கும். 1200 1000 பேர் உள்ளாகவே கண் உயிரோடு, அதாவது இழப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் காணவில்லை என்பது நிறைய பேர், கிட்டத்தட்ட 1500 பேர் இருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. ஆகவே நீங்கள் மலைக்கு போனால் மழை சரியலாம், மழை சரியும், கடலோரம் வந்தால் புயல் காற்று, அலை சீற்றம், உள்ளே இருந்தால் வெள்ளம், தலைக்கு மேல் போகக்கூடிய வெள்ளம், தாழ்வான பகுதி என்று நீங்கள் மேடான பகுதி என்று நினைத்தால் கூட அதுவும் மூழ்கும் என்று சொன்னேன். உங்களை எங்கே போக சொல்ல என்று எனக்கே தெரியவில்லை. தயவு செய்து உங்களுடைய சான்றிதழ்களை எல்லாம், உங்களுடைய சொத்து பத்திரங்களை எல்லாம், உங்களுடைய வாழ உரிமை உள்ள அனைத்து ஆதாரங்களையும், பாஸ்போர்ட்லாம் பக்காவான ஒரு பாலித்தீன் கவரில் வச்சு சீலிட்டு தண்ணி நுழையாதவாறு கையில் எடுத்துக்கொண்டு புறப்படுங்கன்னு சொன்ன. ஏன் அது கையில் வைத்திருந்தால் கூட நீங்கள் மூழ்கினாலும் அது மூழ்கினாலும் தண்ணிக்குள் மூழ்கி போனாலும் அது நனையாமல் இறுதி வரை போகட்டும் என்றதற்கு தான் இந்த ஒரு ஏற்பாட்டை மனதில் நான் பதித்து சொன்னேன். ஆனால் இவ்வளவு சொன்னேன், யாரும் என்னை பற்றி இலங்கையில் ஒருவர் கூட பேசவில்லை. இரண்டே இரண்டு பேர், முல்லைத்தீவில் ஒருத்தரும் யாழ்ப்பாணத்திலும் ஒருத்தர், உங்கள் அறிக்கையை நான் கேட்டேன், சிறப்பாக இருந்தது, உங்களால் உயிர் தப்பினேன் என்று 2 பேர் சொல்லியிருக்கிறார்கள். அத்தனை ஊடகங்களும் அத்தனையும் மறைத்துக் கொண்டிருக்கின்றன. உண்மையில் சொல்ல போனால் நான் சொன்ன அறிக்கையை கேட்டிருந்தால் இலங்கைக்கு மிகப்பெரிய பாதிப்பிலிருந்து தப்பி இருக்கலாம் நிச்சயமாக. அதை நான் சொல்லியிருந்தேன். உங்களுக்கு இலங்கை அரசாங்கம் சொல்லாது என்ன அவங்களுக்கு தெரியாதுல்ல. ஏன்னா என் மனத்திரைக்கு தெரியுது. இலங்கை அரசை நான் குற்றம் சொல்லவில்லை. இலங்கை அரசு உங்களுக்கு சொல்லாது. காரணம் என்னன்னா அவங்களுக்கும் இது தெரியாது, அங்கே உள்ள வானிலை ஆய்வு நிறுவனத்துக்கும் இது தெரியாது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வானிலை மாதிரிகளும் சென்னியார் புயல் ஒடிசா போகும், ஆந்திரா போகும், மேற்கு வங்கம் போகும்னு கோடு போட்டு காட்டிட்டு இருந்தாங்க. இந்திய ஊடகம் எல்லாம் அந்த கோடு போட்டு காட்டிருக்கிறத படம் போட்டு காட்டிட்டே இருந்தாங்க.
இப்படியும் நடக்கலாம் என்று முதல் முதல்ல சொல்லி உங்களுக்கு இவ்வளவு பெரிய மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்தும் உங்களுக்கு கிடைக்கவில்லை. கிடைத்திருந்தால் பாதிப்பு தடுத்திருக்கலாம். இருந்த போதிலும் கிடைத்தது ஒரு பாராட்டு, ஒரு வார்த்தை இல்லை இலங்கையிலிருந்து. ஏன் அவர்களை பாவம் வாய் பேச முடியாதவர்கள் பாராட்ட மாட்டார்கள். இந்தியாவிலே அந்த நிகழ்வு இங்கே வந்திருந்தால் தமிழ்நாட்டிலே பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கும். அங்கே 200 சென்டிமீட்டர், 500 மில்லிமீட்டர், 50 சென்டிமீட்டருக்கு குறையாம 200, 150 சென்டிமீட்டர், 3 நாள் ஒன்றுக்கு 50 சென்டிமீட்டர் பெஞ்சுதுங்க. 200 சென்டிமீட்டர்லாம் பெஞ்சிருக்குது. அப்படிப்பட்ட மழைப்பொழிவெல்லாம் பொழிந்திருக்கு. அது இங்கே வந்திருந்தால் ஒரு 50 சென்டிமீட்டர் கொடுத்திருந்தா கூட தாங்கி இருக்காது. இருந்தாலும் அரபிக்கடலில் இருந்த நிகழ்வு செயலிழந்த காரணத்தினாலே குளிரை விட்டது. குளிர்காற்று இதில் நுழைந்தது, குளிர் தடுத்தது, நுழைய முடியாமல் மழைப்பொழிவை தடுத்து கொண்டே இருந்தது. இப்ப தடுத்து கொண்டிருக்கல, இதே போல குளிரை கொடுத்து மழையை தடுத்தது. அப்படி இருந்தும் கூட 2 நாள் 15 15 30 சென்டிமீட்டர் டெல்டாவில் பெஞ்சிருக்கு. திருவள்ளூர்ல 3 நாள் 71 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு, 71 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. ஆகவே இதெல்லாம் நாம் எச்சரிக்கை கொடுத்தோம். இது தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் போயது என்று நீங்கள் நினைக்காமல் செல்வகுமார் தவறாக வானிலை அறிக்கை சொன்னார் தமிழ்நாட்டுக்கு என்று அப்படியே மறந்து போய்விட்டீர்கள். ஏன் கஜா புயலுக்கு 10,000 பேர் உயிரை காப்பாற்றினேன் என்று சொன்ன அடுத்த நாளே என்னை மறந்த நீங்கள், அடுத்த நாளே மறந்த நீங்கள் இன்றைக்கு கூட அந்த வேதனையில் தான் நான் யாருக்குமே வானிலை அறிக்கையை ஃபார்வர்ட் செய்வதை விட்டுவிட்டேன், வெறுத்து போயிருக்கிறேன், ஃபார்வர்ட் செய்யவில்லை. யாருக்கு செய்ய வேண்டும் என்று இனிமேல் முடிவு செய்து அவர்களுக்கு வானிலை அறிக்கை வழங்கலாம் என்று இருக்கிறேன். இதெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், முன்னெச்சரிக்கை கொடுப்பது முன்னே கொடுப்பது நானாகத்தான் இருக்கிறேன், தற்பெருமை அல்ல. உங்களை காக்கவும் உங்களை அச்சப்படுத்தாமல் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்கு தான் என்னுடைய பணியாக இருக்கிறது. இப்போ வரக்கூடிய நாட்களிலே இப்பொழுது பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை பெரிய அளவிலே பாதிக்காது என்றாலும் இப்போ பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை அந்த வெடிப்புகளுக்குள்ளே தண்ணீர் புகும் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். வரக்கூடிய 16, 17, 18 மீண்டும் ஒரு மழைப்பொழிவு இலங்கைக்கு வரப்போகிறது. தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கிறது என்பதையும், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக அது அமையும். ஆனால் இலங்கைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே, வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளிலே வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்தால் நிலத்தை சரிய செய்யும். நான் பல்வேறு ஊடகங்களிலே நான் பார்த்தேன். அதாவது ஒரு மலை அப்படியே பிளந்து நிற்கிறது. அந்த மலையில் பிளவு ஒரு இல்லத்திலும் உள்ளே தெரு வெடிப்பு விழுந்திருக்கிறது, விரிசல் விழுந்திருக்கிறது. ஆக வெளிப்புறத்திலே அந்த மலையில பெய்யக்கூடிய மழை அந்த வெடிப்புக்குள் அந்த தண்ணீர் புகுந்தால் அப்படியே அந்த மலையை சரிய செய்யும். சரிய செய்யும் பொழுது அந்த வெடிப்பு எங்கெல்லாம் இருக்கிறதோ அதையும் இழுத்துக்கொண்டு இறங்கும். அப்ப அந்த இல்லம் என்ன செய்யும்? இழுத்துக்கொண்டு இறங்கும் பொழுது சரியும், உயிர் சேதம் ஏற்படும்.
ஆகையின் காரணமாக உங்கள் இல்லத்தில் இருக்கக்கூடிய வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இல்லங்களிலே தயவு செய்து இருக்காதீர். என்னை பொறுத்த வரைக்கும் மழையிலும் ஏதாவது ஒரு சமதளமாக இருந்தால் அங்கு இருக்கலாம். அதை ஒரு வல்லுநர்கள் கொண்டு ஆய்ந்து இது தங்குவதற்கு வசிப்ப ஏற்றிடமா என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். மேலும் வெள்ள பாதிப்பு இப்பொழுதுக்கு இல்லை என்றாலும் நிலச்சரிவு பாதிப்பு இருக்கிறது. ஏன்னா வெடிப்புக்குள் தண்ணீர் புகுந்து பாதிப்பை ஏற்படுத்தும். அப்புறம் நிவாரணம் மற்றும் பல்வேறு பணிகளுக்கும் இடையூறு கொடுக்கும் மழை 16, 17, 18 இருக்கு. சரி, இதை விடுங்க. அடுத்தது வரப்போகிறது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது ஒரு புயலாக கூட இருக்கலாம். ஆனால் புயலாக வந்தால் காற்று பாதிப்பு இருக்காது. நிறைய நிறைய மழை தரும் நிகழ்வாக கிறிஸ்துமஸுக்கு பிறகு, அதாவது வரக்கூடிய 25ஆம் தேதி, அதாவது 18ஆம் தேதியிலிருந்தே உருவாகி இருக்கும். உருவாகி உருவாகி பனியால் தீவிரமடைய முடியாமல் முன்னேறி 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 முட்டி மோதி குட்டப்பட்டும் உயரத்தில் இருக்கக்கூடிய பனியால் தடுக்கப்பட்டும் தீவிரமடைய முடியாமல் இருக்கும். இறுதியில 25ஆம் தேதிக்கு பிறகு மேற்கத்திய இடையூறு வந்துவிடும். தெற்கே நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை கொடுக்கும் அமைப்பாக மாறிவிடும். குளிரை ஈர்க்கும் அமைப்பாக இருக்கக்கூடிய தென்னரைக்கோள நிகழ்வு அங்கிருந்து நீராவியை கொடுக்கும் அமைப்பாக மாறிவிடும். ஆகவே வரக்கூடிய கிறிஸ்துமஸுக்கு பிறகு அது தீவிரமடைந்து இலங்கை நெருங்கி இலங்கை கடந்து தமிழ்நாடு கடந்து அரபிக்கடல் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது அப்படி போனால் ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு அது வரும்பொழுது ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கும். ஆனால் அச்சப்பட வேண்டாம், தொடர்ந்து வானிலை அறிக்கையோட இணைந்திருங்க. அது எவ்வளவு பெரிய மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை சொல்கிறேன். ஆனால் கண்டிப்பாக நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்பட சாதக சூழல் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் இருக்க வேண்டாம். வெடிப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல கண்டிப்பாக இந்த மாத இறுதி ஜனவரி மாதம் முழுவதுமே நீங்கள் இருக்க வேண்டாம். பிப்ரவரி 15 வரை, கண்டிப்பா ஜனவரி 26 வரை தவிர்த்திடுங்கள். கண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களிலே, மலைப்பகுதிகளிலே வெடிப்பு இருக்கக்கூடிய இடங்களிலும் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்களிலும் வாழ வேண்டாம். காரணம், ஏற்கனவே சரிந்திருக்கிறது. சரிந்திருக்கக்கூடிய நிலத்துல மேலும் எளிதில் புல்லெல்லாம் இல்லாத காரணத்தினாலே, மரங்கள் இல்லாத காரணத்தினாலே மழை பொழிவு மேலும் கரையை செய்யும், கரைக்க செய்யும், வெடிப்புக்குள் நீர் புகுந்து வெடிக்க செய்யும், இலகச் செய்யும், சரிய செய்யும். இதுதான் ஒரு தொழில்நுட்பமான ஒரு தகவல். ஆகவே இந்த தொழில்நுட்பத்தை நேரில் ஆய்ந்து எங்கே வாழ ஏற்ற இடம் என்பதை தீர்மானித்து அவர்களுக்கு அந்த இடத்தை வழங்க வேண்டும். இல்லை என்றால் அந்த இடத்தில் வழங்கக்கூடாது. கண்டிப்பாக பிப்ரவரி வரை மாத அந்த இடத்தை தவிர்த்து விட வேண்டும். பிப்ரவரி 15 தேதி வரை மலைப்பகுதி நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளை தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஜனவரியில் அடுத்தடுத்து 3 நிகழ்வுகள் இருக்கிறது. பொங்கலுக்கும் நிகழ்வு இருக்கிறது. ஆக பொங்கலை ஒரு நிம்மதியாக இறைவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக விளைச்சலே இல்லாமல் விவசாயமே இல்லாமல் இருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய ஒரு ஆண்டாவது இறைவனுக்கு நன்றி சொல்லும் வகையில் அதை நாம் கொண்டாட வேண்டும் என்றால், நாம் நிம்மதியாக வாழ வேண்டும் என்றால் நிலச்சரிவு ஏற்படக்கூடிய இடங்களிலே இருக்கக்கூடாது. வெள்ள பாதிப்பை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய இந்த மாத இறுதி நிகழ்வு கண்டிப்பாக தாழ்வான பகுதிகளுக்கும் அணைகளிலிருந்து நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே இந்த மாத இறுதியில ஏற்படக்கூடிய மழை கண்டிப்பாக அணையிலிருந்து நீர் திறக்கும் சூழல் இருக்கும் என்பதனால அணையில் இருக்கக்கூடிய தண்ணீரை தயவு செய்து குறைத்துக் கொள்ளுங்கள், பாதியாக குறைத்துக் கொள்ளுங்கள். அதாவது வெள்ளம் அடிந்திருந்தால் அளவாக குறைத்து குறைத்து வெள்ள பாதிப்பு ஏற்படுத்தாத அளவிற்கு கடலுக்குள் திறந்து விடப்பட்டு கண்காணிப்பை சரியாக செய்து அளவாக திறந்து திடீரென்று அதிகமாக திறந்து மீண்டும் வெள்ள பாதிப்பை ஏற்படுத்தி விடாமல் அளவாக சென்று, அதாவது உடைப்பு ஏற்பட்டிருக்கக்கூடிய இடங்களுக்குள் வெள்ளம் புகுந்து விடாமல் அளவாக திறந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற்றி நீரை அணைகளிலிருந்து கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுங்கள். அதே போல வரக்கூடிய மழைப்பொழிவு கண்டிப்பாக அணைகளை திறக்கும் வழியிலே இருக்கும். மீண்டும் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் சூழும். மேலும் மழைப்பொழிவு கூடுதலும் இருக்கிறது. அப்டேட்ஸில் உங்களுக்கு தெளிவாக வழங்குகிறேன். இணைந்திருந்து கேட்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே இந்த மாத இறுதி நிகழ்வு இலங்கை ஊடாக கடந்து தென் தமிழ்நாடு கடந்த அரபிக்கடல் நோக்கி கேரளா வழியாக பயணிக்க இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது 27 மழைப்பொழிவை தொடக்கிவிடும். கண்டிப்பாக இலங்கைக்கு 26 நெருங்கிவிடு தொடங்கிவிடும். 28, 29, 30, 31 நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். 1, 2, 3ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இந்த தகவல் உங்களுக்கு முன்னெச்சரிக்கைக்காக வழங்குகிறேனே தவிர தயவு செய்து இதை எடுத்துக்கொண்டு அச்சமோ பீதியோ ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. ஆகவே மழை இருக்கிறது. ஆக இப்படிப்பட்ட மழை பொழிந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும். சற்றே நாம் நிதானமாக சிந்தித்து நடவடிக்கையில் இறங்க வேண்டும். இதுபோல் பொங்கலுக்கும் மழை இருக்கு, பொங்கலுக்கு பிறகும் மழை இருக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆகவே இப்படித்தான் எத்தனை சொன்னாலும் நானும் கடந்த வெள்ளத்திலே நான் அறிக்கையை எச்சரித்துக் கொண்டே இருந்தேன், தொடர்ந்து எச்சரித்தே இருந்தேன். ஏதாவது இலங்கை ஊடகத்தில் இந்த தகவல் உங்களுக்கு சென்றடைந்திருக்கிறதா அல்லது இந்த மழை வரப்போகிறது என்றால் ஏதாவது தகவல் சொல்கிறாரா என்று அனைத்து செய்தி ஊடகங்களையும் இலங்கையில் இருக்கக்கூடிய செய்தி ஊடகங்களை கவனித்தேன். எதிலும் அந்த செய்தி வரவில்லை. மழை குறித்த தகவலே இல்லை. ஒரு சிறு மழை இருக்கும் என்றும் அது லேசான மில்லிமீட்டர் அளவில் இருக்கும் என்றும் சில நாட்கள் நெருங்க நெருங்க சில சென்டிமீட்டர் மழை இருக்கும் என்று தான் சொன்னார்களே தவிர இப்படி மின்கம்பங்கள் மூழ்கும் வகையில் இவ்வளோ பெரிய நிலச்சரிவு ஏற்படுத்தும் வகையில் சொல்லவில்லை. ஆனால் எச்சரித்துக் கொண்டே இருந்தேன் என்பதையும் இந்த எச்சரிக்கையை அச்சமின்றி ஏற்றுக்கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.